வாழைத்தண்டில் ஊசி போடுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வாழை மரத்துக்குலாம் வந்து கூன் வண்டுன்னு ஒன்று, வாழை மரத்துல வந்து கூன் வண்டுன்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வாழை மரத்துல மாதிரி இங்க பாருங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டை சேதாரல ஏற்படுத்திடும். இது வந்து ஒரு வந்து இது வந்து பரவிட்டே தான் இருக்கும். இது வந்து ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரம் இந்த நோய் வந்து பரவிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரி தாக்குதல் இருந்தால் அந்த முன்ன மரத்தை வந்து நம்ம அழிச்சிடணும். இந்த மாதிரி மரத்தை நம்ம வச்சுக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒருவேளை வந்துருச்சு, இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மோனோக்ரோட்டாபாஸ் 3 மில்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு 7 மில்லி சேர்த்து ஒரு 10 மில்லி மருந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி வாழை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒரு 2 அடி, இந்த மாதிரி 2 அடியில் இப்படி இப்படின்னு சாய்வா, இது வந்து நான் அதில் போட்டிருக்கேங்களா அந்த மாதிரி ஊசியில தான் போடணும். நான் இல்லாதனால இந்த மாதிரி ஊசியில உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி சாய்வா பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 மில்லி,
கிட்ட வந்து எடுங்க.
இதில் ஒரு 2 மில்லி எடுக்கணும். அடுத்து இதே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு இந்த பக்கம் ஒரு 5 அடி, இதில் இந்த பக்கம் ஒரு 2 மில்லி, இந்த மாதிரி நீங்கள் வந்து மரத்துக்கு செலுத்தணும். இது வந்து ஒரு மரத்துக்கு 4 மில்லி அளவு வந்து போதுமானது. இது நீங்கள் வந்து ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா 5 மாச கண்ணுத்துல இருந்து தான் அதிகமாக பாதிக்கப்படும். அதனால நீங்கள் வந்து 5வது மாசத்துல இருந்து இந்த மாதிரி ஊசியை மாசம் மாசம் ஒரு முறைக்கு வந்து நீங்கள் செலுத்தினா அந்த கூன் வண்டு வராது. ஏன்னா இந்த கூன் வண்டு வந்து பரவக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த கூன் வண்டை நம்ம முக்கியமாக அழிக்கணும். இந்த கூன் வண்டை வந்து நம்ம பரவிடாம பண்ணணும். இதே நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் போடக்கூடாது. ஏன்னா அது திரும்ப இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து முக்கியமாக நீங்கள் எரிச்சிடணும். அல்லது இந்த செடிகள்லாம் இல்லாத ஏதோ வாய்க்கா பக்கம் ஓரமாக அது மாதிரி போட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்குதல் ஏற்படாது. இந்த கூன் வண்டு தாக்குதல் கட்டுப்படுத்தினா வாடல் நோய் வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து வாழை மரத்துக்கு செஞ்சு நீங்கள் பலன் பெறணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.